இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தினால் பாதிக்கப்பட்ட நம்ம இலக்கியாவுக்கு கண்டிப்பாக ஒரு நியாயம் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வரப்போகிற எபிசோடில் இந்த பைரவோட சுயரூபத்தையும் இந்த அஞ்சலியோட சுயரூபத்தையும் ஒட்டு மொத்தமாக அடக்க போகிறாங்க. ஏன்னா பார்த்தீங்களா, நம்ம இலக்கியாவுக்கு கண்டிப்பாக வந்துட்டு வீடியோ கிடைக்காதுன்னு ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. நடு தெருவில் தான் வந்துட்டு அவங்க தங்க போகிறாங்கன்னு. ஆனால் அந்த கடவுளை பார்த்து இந்த ஒரு கோயில் பூசாரி இன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்துட்டு நான் கண்டிப்பாக பேசுகிறேன் உங்களுக்காக, நீங்கள் கோயிலே தங்கிக்கங்க. ஏன்னா இந்த ஒரு கோயிலுக்காக நீங்கள் வந்துட்டு எவ்வளவோ அன்னதானம் பண்ணியிருக்கீங்க, எவ்வளவோ நன்கொடை பண்ணியிருக்கீங்க, கண்டிப்பாக அந்த கடவுள் வந்துட்டு உங்களை கைவிடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம இலக்கியோட மனசில் ஒரு நல்ல விதையை வந்துட்டு விதைச்சிட்டு போகிறாங்க. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்களான்னா இந்த எஸ்எஸ்கே ஆடிட்டு இருக்கிற ஆட்டத்துக்கு கொஞ்சம் கூட வந்துட்டு ஒரு அளவே கிடையாதுங்க. ஏன்னா இந்த ஒரு செக்யூரிட்டி வீட்டுக்கு வந்துட்டு அடித்தது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீட்டுக்கு வந்ததும் பார்த்தீங்களான்னா இப்போ அந்த ஒரு வீட்டில் ஒரு ரொம்பவே ஒரு அங்கீகாரத்தில் தான் நடந்துட்டு இருக்காங்க. இது எல்லா உண்மையுமே இந்த செக்யூரிட்டி தாங்க நம்ம இலக்கியாவுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. மேடம், நீங்கள் இந்த ஒரு வீட்டில் இல்லாததும் இங்கே வந்துட்டு எல்லாமே தலைகீழாக நடந்துட்டு இருக்குது, யார் யாரோ புதுசாக வீட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்காங்க, நான் வந்துட்டு டோரை திறக்கலன்னு கார்த்திக் சாரை வந்துட்டு ரொம்பவே மாறிட்டேங்க. என்னை அடித்தது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே எப்போல்லாம் அந்த ஒரு சார் வந்துட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வராங்களோ கண்டிப்பாக அப்போல்லாம் நான் வணக்கம் வைக்கணுமா அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் வந்துட்டு இவங்க நடந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக பார்த்தீங்களான்னு இதுக்கு மேலே என்னால் வந்துட்டு இங்கே வேலையே செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி இந்த செக்யூரிட்டி வந்துட்டு ரொம்பவே கண் கலங்குற நிலைமையில சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த சிந்தாமணி வந்துட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே பயங்கரமான ஒரு ஆட்டத்துக்கு வந்துட்டு ஆடுறதுக்கு தயாராகிட்டாங்க. ஏன்னா இது வரைக்கும் வந்துட்டு நம்ம இலக்கியா இருந்ததுனால இந்த ஒரு வீட்டிலேருந்து ஒரு துளி வந்துட்டு பணம் நகை எதுவுமே வந்துட்டு அவளால் எடுத்துகிட்டு போக முடியாமல் ஒரு நிலைமையில் இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களான்னு எல்லாமே இந்த சிந்தாமணிக்கும் இந்த அஞ்சலிக்கு தாங்க சாதகமாக நடந்துட்டு இருக்குது. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே இந்த தாக்ஷாயினியும் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே தீபாவளியை கொண்டாடுற நிலைமையில வந்திருக்காங்க. ஆனால் இந்த சிந்தாமணி இருந்துக்கிட்டு, சார் நீங்கள் தான் வந்துட்டு இந்த கௌதம் இலக்கியாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு ரொம்பவே உதவி பண்ணியிருக்கீங்களா, ஆனால் இந்த ஒரு உண்மை வந்துட்டு எனக்கு தெரியாமல் அஞ்சலி கிட்ட உங்களை பற்றி நான் தப்பு தப்பாக சொல்லிட்டேன், என்னை ஒரு தடவை மட்டும் மன்னிச்சிட்ருங்க, என்னை வந்துட்டு நான் கேட்குறத நிறைவேற்றுங்களா, என் கன்னத்தில் பலார்னு ஒரு ரெண்டு அரை அரைருங்களா, ஏன்னா இந்த வாய் தான் வந்துட்டு உங்களை தப்பாக சொல்லிடுச்சு அப்படின்ற மாதிரி உடனே வந்துட்டு பொய் சொல்கிறதுக்கு தயாராகிட்டாங்க நடிக்கிறதுக்கும். இந்த சிந்தாமணி வந்துட்டு இவ்வளோ கேவலமாக நடிச்சிட்டு இருக்கிறதுக்கு காரணம் கண்டிப்பாக வந்துட்டு அவங்க மனசில் வந்துட்டு இடம் பிடிச்சி திரும்ப வந்துட்டு அவங்க கிட்ட இருக்கிற பணத்தையும் அதே சமயம் இந்த ஒரு வீட்டில் இருக்கிற பணத்தையும் அவ பேருக்கு மாற்றணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தாங்க எல்லாருக்கிட்டையும் ட்ராமா பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு ட்ராமாவுக்கு திரும்ப நம்ம இலக்கிய கூடிய சீக்கிரத்தில் வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே ஒரு நடந்துட்டு இருக்கிற எல்லா உண்மையுமே வந்துட்டு உடனுக்குடனே இந்த செக்யூரிட்டி நம்ம இலக்கியாவுக்கு எப்படியாச்சும் தெரியப்படுத்தணுங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்களா இந்த பைரவி இருந்துக்கிட்டு ரொம்பவே வந்துட்டு ஒரு அங்கீகாரத்தில் தாங்க நடந்துட்டு இருக்காங்க. அடே சிந்தாமணி, உனக்கு வந்துட்டு இவ்வளோ இடம் கொடுத்தது தப்பு தான். ஏன்னா இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தாக்ஷசினி வந்தது ரொம்ப நல்லாவே நடிச்சிட்டு இருக்க, கண்டிப்பாக வந்துட்டு உன் நடிப்புக்கு அவார்டே கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த கார்த்திகோட மரமண்டைக்கு இப்போருமே ஒரு ரெண்டு விஷயம் புரியலைங்க. ஒரு விஷயம், இவங்க வந்துட்டு நம்மளை ஏமாற்றுவாங்களா ஏமாற்ற மாட்டாங்களா அப்படின்றதும், ரெண்டாவது கோயிலில் பார்த்தீங்களான்னு நம்ம ஜானகி அம்மா கூட சேர்ந்து இந்த கௌதம் இலக்கியா எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களே, போதும் அவங்க கஷ்டப்பட்டு அப்படின்னு நினைக்கலைங்க. கண்டிப்பாக பார்த்தீங்களான்னு அந்த கார்த்திகோட முட்டாளத்தனத்துக்கு கூடிய சீக்கிரத்தில் ஒரு அந்த ஒரு தண்டனை கிடைச்சே தீருங்க. அதே சமயம் பார்த்தீங்களான்னா இவ்வளோ நாளாக நம்ம கௌதம் இலக்கியாவும் போராடினத்துக்கும் ஒரு நல்ல ஒரு தருணம் கிடைக்க போதுங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும்.